பர்கூர் தொகுதியில் ஒப்பதவாடி ஊராட்சியில் ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சம் மதிப்பில் பல்வேறு நலத்திட்ட பணிகளுக்கு பூமி பூஜை செய்த பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் மு தம்பிதுரை. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தொகுதி ஒப்பதவாடி ஊராட்சியில் வெவ்வேறு கிராமங்களில் நாடாளுமன்ற ராஜ்யசபா தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சம் மதிப்பில் நான்கு பல்நோக்கு கட்டிடங்களுக்கு பூமி பூஜை செய்த பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் மு தம்பிதுரை துவக்கி வைத்தார். ஒப்பதவாடி ஊராட்சிக்கு உட்பட்ட கனமூர் கிராமத்தில் ரூபாய் ஒன்பது லட்சம் மதிப்பில் புதிய பல்நோக்கு கட்டிடம், ஒப்பதவாடி ஊராட்சிக்கு உட்பட்ட பாரதகோவில் கிராமத்தில் ரூபாய் ஒன்பது லட்சம் மதிப்பில் புதிய நாடக மேடை கட்டிடம் கட்ட பூமி பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அச்சமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட அச்சமங்கலம் கிராமத்தில் ரூபாய் ஒன்பது லட்சம் மதிப்பில் புதிய பல்நோக்கு கட்டிடம் ஆகிய நான்கு இடங்களில் பூமி பூஜை விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி வி ராஜேந்திரன், பர்கூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபாலன், ரவிச்சந்திரன், தங்கமுத்து, வெற்றி செல்வன், தூயமணி, கார்த்திகேயன், நந்தியப்பன் உள்ளிட்ட அதிமுக கட்சி பிரமுகர்கள், நகரம், மாவட்டம், ஒன்றியம் சார்பணி அமைப்பாளர்கள், பொதுமக்கள் என பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.